கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு நண்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய விசேஷித்த ஒரு வார்த்தையோடு மத்தியிலே கடந்து வந்திருக்கிறேன். கர்த்தர் இன்று உங்களோடு கர்த்தர் பேச விரும்புகிறார். உள்ளத்தின் ஆழத்துக்கு ஆண்டவரே பேசுங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கர்த்தர் இடைப்பட விரும்புகிறார். நீ ஆண்டவர் சொல்றாரு, சரிக்கு சரியா, சரிக்கு சரியா, சரிக்கு சரியா, சரிக்கு சமானமா, சரிக்கு சமானமா, சமானமா எவ்வளவுக்குள்ள துன்பத்தை, வருத்தத்தை, எவ்வளவுக்கு எவ்வளவு சிறுமைப்படுத்தப்பட்ட, எவ்வளவுக்கு எவ்வளவு அதற்கு சரிக்கு சரியாய், அதற்கு தக்க பலன், அதற்கு தக்க பலன் ஆண்டவர் தருவேன்னு சொல்ற. ஆண்டவர் தருவன். ரீமாலா கராப ஷட்ட துங்கா நஹலப. ஆண்டவர் சொல்றாரு சரிக்கு சரியா. வாசித்து விளக்க விரும்புறேன். 90ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்துல, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். சரியாய் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் அதற்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். துன்பத்தை கண்ட வருஷங்கள் அதற்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். யோவேல் இரண்டாம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, தக்க பலன் தருகிற தேவன், தக்க பலன் தருகிற தேவன், தக்க பலன் தருவார், தக்க பலன் தருவார். சோ சரிக்கு சரியா எவ்வளவுக்கு சிறுமைப்படுத்தப்பட்டீங்களோ, கொடுமைப்படுத்தப்பட்டீங்களோ, ஒடுக்கப்பட்டீங்களோ, அதே இடத்துல உங்க தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். பார்வோன், எகிப்து, எகிப்தின் சேனை, எகிப்தின் ரதம் எல்லாம் உங்களை சிறுமைப்படுத்துச்சுல, ஒடுக்குச்சுல, கொடுமைப்படுத்துச்சுல, துன்பப்படுத்துச்சுல. ஆண்டவர் சொல்றாரு, இப்போ அதே இடத்துல சரிக்கு சரியா உனக்கு நான் செய்ய போறேன், சரிக்கு சரியா செய்ய போறேன். செங்கடல் என்ன ஆச்சு? பார்வோனு இல்லாம ஆக்கிட்டாரு. செங்கடல் என்ன பண்ணாரு? பார்வோன் ரதத்தை இல்லாம ஆக்கிட்டார். செங்கடல் என்ன செஞ்சாரு? பார்வோன் அதிபதியில மூழ்கி போனாங்க. செங்கடல கர்த்தர் என்ன செஞ்சாரு? அந்த ராணுவங்களை மூழ்கி போய்விட்டது. துன்பப்படுற நாட்களுக்கு சரியாய் இனி பார்வோன் இல்லை, எகிப்தின் சேனை இல்லை, ரதங்கள் இல்லை, ராணுவங்கள் இல்லை. இன்று கண்ட எகிப்தியரை இனி என்றைக்கும் காணாதிருப்பார் சொல்ற.
அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ பட்ட பிரயாசம், பட்ட பாடுகள் ஆண்டவர் தெரியாமலாம் இல்லை. துன்பப்படுத்தப்பட்ட, ஒடுக்குனாங்க, சிறுமப்படுத்தப்பட்ட, நெருக்குனாங்க, நொறுக்குனாங்க. உன் பிராணன் இரும்பில் அடைபட்டு உன் பிராணன் இரும்பில் அடைபட்டு கிடந்தது கர்த்தருக்கு தெரியாம இல்ல. குழியில போட்டு ஒடுக்குனாங்க, குழியில போட்டு கல்லெறிஞ்சாங்க, குழியில போட்டு காரி துப்புனாங்க. கர்த்தர் பார்க்காம இல்ல. என்ன சொல்றாரு? நீ சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு சரியாய், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய், கர்த்தர் உனக்கு சரிக்கு சரியா கர்த்தர் காரியம் செய்ய போகிறா. இனிமே உன் சின்ன கண்கள் பெரிய காரியம் பார்க்க கர்த்தர் செய்யற காரியத்தை பார்க்க போகுது. அவன் சிறிய கண்கள் பெரிய காரியம் பார்க்க போகுது. கர்த்தர் செய்ய பார்க்க போற, செய்ய போற. துன்பத்துக்கெல்லாம் கர்த்தர் முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்க போறார். தலை நிமித்த போகிற. சிறுமைப்படுத்தினாங்களே, கொடுமைப்படுத்தினாலே, ஒடுக்குனாங்களே, அசிங்கப்படுத்தினாலே, அவமானப்படுத்தினாலே, தூற்றுனாங்களே, தூற்றி பேசினாங்களே, நான் சொல்ற சரியாய் மகிழ்ச்சியாக, சரியா மகிழ்ச்சியாக. ஜெபம் இல்லாம பரிசுத்த பிதாவே, நன்றியோடு துதிக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன்ப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பன், நன்றி ராஜா, துதிக்கிறப்பா. பாப்பா, இது வரைக்கும் இத்தனை வருஷங்கள் அல்லேலூயா துன்பப்படுத்தப்பட்ட ஆட்கள், சிறுமைப்படுத்தப்பட்ட ஆட்கள், கொடுமைப்படுத்தப்பட்ட ஆட்கள், தகப்பனே முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க. நன்றி நன்றி தகப்பனே. அது மாத்திரம் முற்று, அந்த துன்பத்துக்கு கொடுமை முற்றுப்புள்ளி வைக்கிறது மாத்திரம் அல்ல, அதற்கு சரியாய் மகிழ்ச்சியாக்குகிற, சரியாய் பதில் செய்கிற கர்த்தர் கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதா. ஆமென். God bless you. Praise the Lord.